இதேம்மா அண்ணா என்னை பிடிச்சிருக்கா?
நாங்க அப்படியே வியந்து போயிருக்கோம்ப்பா. என் பிள்ளை எவ்வளவு உயரத்துல இருக்கான், எங்களை எவ்வளவு உயரத்துல வச்சிருக்கான்.
அம்மா ஐயா, புள்ளேன்னு பெத்தா இப்படி ஒரு புள்ளைய பெறணுமா? வரமா.
பரம்பரையிலே யாரும் வந்தது இல்லப்பா. உண்மையே பரம்பரைக்கே பெருமைப்பா. ஆமாப்பா, நல்லா மகராசனா இருந்துக்க.
அப்பாவுக்கு தான் செருப்பு வாங்கி கொடுக்கணும்.
மகராசனா நீ மகராசனா இருக்கணும்.
உலகத்திலே நம்மளுக்கு துரோகம் நினைக்காத ஒரே ஜீவனுங்க அம்மா அப்பா மட்டும்தான். அவங்கள நம்பு.
பிக்பாஸ் சீசன் 8 ஃப்ரீ ஸ்டார்ஸில் ரொம்பவே எதிர்பார்க்கப்பட்ட முத்துக்குமரனோட ஃபேமிலி கடைசியாக வந்துட்டாங்க. அந்த எபிசோடை பார்த்த எல்லோருக்குமே ரொம்ப கனெக்ட் ஆகியிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு அம்மா தன் பையன் வீட்டுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், அவங்களுக்கு இவ்வளோ பெருமை சேர்த்துருக்கான்னு ஒரு ப்ரௌட் மூமெண்ட்டான அம்மாவும் அப்பாவும் தான் பார்த்தோம். முத்துக்குமரன் அவனோட 18 வயசுலேருந்தே வீட்டை விட்டு வெளியே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுருக்கான்னு அவங்க அம்மாக்கும் அப்பாவுக்கும் தெரியாதான். இந்த ஷோ மூலியமாக தான் அவன் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான்னு அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கு. அதன் வெளிப்பாடாக தான் அவங்க அம்மா அவன் மேலே காட்டின பாசம் இந்த எபிசோட நிறைய பேருக்கு கனெக்ட் ஆகியிருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே நம்ம ஊரில் நிறைய பேர் அவங்க அம்மா அப்பாவெல்லாம் விட்டுட்டு சொந்த ஊரை விட்டுட்டு வேலை செஞ்சிட்ருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் இது ரொம்பவே கனெக்ட் ஆகியிருக்கும். முத்துக்குமரனோட அம்மாவும் அப்பாவும் ரெண்டு பேருமே ரொம்ப இன்னசென்ட்டாக இருந்தாங்க இந்த ஷோ ஃபுல்லாக. தான் பையன் மக்குன்னு சொன்ன எல்லாருக்கும் இன்றைக்கி அந்த பையன் ஒரு பெரிய ஷோவில் நம்பர் 1 பிளேயராக இருக்கான்னு நினைக்கும் போது, எல்லோரும் சொல்லும்போது அவங்களுக்கு இருக்கிற சந்தோஷத்துக்கு விலையே இல்லை. ஸோ இந்த எபிசோடை பார்த்து உங்களுக்கு என்ன ஃபீல் ஆச்சுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ பேர் அவங்க அம்மா அப்பாவை மிஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.